ஒரு கேள்வி ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கான், சாரி நான் இவ்வளோ நாள் பார்க்காததுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா வணக்கம், நான் ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கிறேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிறேன். மூன்று மாதம் நிறைவடைந்த கறவைத்திறன், மூணு மாதம் இப்போ அதிகபட்சமாக ஒரு மாடு கன்று ஈன்றதுன்னா மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா அதோட கறவைத்திறன் ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா டக்குன்னு குறைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிற மாட்டை வந்து நம்ம வாங்கி சென ஊசி போட்டு வளர்த்தி விற்றா லாபமா அப்படின்ற மாதிரி இந்த கமெண்ட் வந்து இருக்குது. இதுக்கு என்ன சொல்லலாம்னா வச்சுக்கோங்களேன், இப்போது அந்த மூணு மாதம் கறவை கறந்த மாட்டை வாங்குறீங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு இருந்து அது சென ஊசி போட்டால் எத்தனை நாளாக செனை பிடிக்குதுன்னு பார்க்கணும், ஓகேங்களா. இப்போ அதிகபட்சமாக ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்ஜெக்ஷன்லேயே செனை ஆகிடும். ஒரு சில மாடுகள் ரெண்டாவது இன்ஜெக்ஷன் தவறி போகலாம். இல்லை ஒரு சில மாடுகள் என்ன பண்ணால் செனையே பிடிக்காது. அது நம்ம செலக்ட் பண்ணுற மாட்டை பொறுத்தது, ஓகேங்களா. இந்த மாதிரி வாங்குகிற மாடுகள் டக்குன்னு செனை பிடிச்சி டக்குன்னு நம்ம சேல் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை ஒரு சில நேரத்தில் தவறிடுச்சுன்னா மட்டும் நம்மளுக்கு லாஸ் ஆகிடும், ஓகேங்களா. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தாராளமாக வாங்கலாம், தப்புலாம் கிடையாது. ஆனால் அவங்க திடீர்னு மூணு மாதம் அப்படின்னு இருக்கும்போது சேல் பண்ணுறாங்கன்னா மில்க் ஓரியன்டாக வளர்த்தா பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஒரு சில மாடுகள் அதுக்கு முன்னாடி கன்றுகள் என்ன பண்ணுப்பாங்கன்னா செனை பிடிக்காமல் ரொம்ப அதிகமாக இன்ஜெக்ஷனை போட்டு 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 சலிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், கடைசியில் ஏதோ ஒரு வழியில் செனை பிடிச்சிட்டுக்கோ, அடுத்த கண்ணுக்கு அந்த மாட்டை விற்றே ஆகணும் அப்படின்ற நோக்கத்தில் இருந்தால் அவங்க இருந்து சப்போஸ் நீங்கள் தெரியாமல் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய இஷ்யூ லாஸ் ஆகிடும், ஓகேங்களா. அதே மாதிரி அதான் மாடு வாங்கிட்டு கரெக்டாக ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போட்டியா மூணு மாதம் செக் பண்ண போகிறா, செக் பண்ணி கரெக்டாக செலக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நோ இஷ்யூ. ஆனால் சப்போஸ் செலக்ட் ஆகலைன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிடும். இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு மாதத்தில் கறவை கறந்து விட்டு வர மாடை வாங்கலாம் அப்படின்ற போது எல்லாரும் போய் எல்லார்ட்டையும் வாங்கிடாதீங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தபோது பய பயப்படலாம் வாங்கலாம். இதே வெளியிலேருந்து போயிட்டு ஒரு வியாபாரிகள் மூலமாக வாங்குறேன் பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சம் யோசித்து பார்த்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. ஏன்னா கன்றுக்குட்டியாக கூட வாங்கி வளர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஊசி போட பருவத்தில் இருக்கிற கன்றுக்குட்டி கூட தலசங்கன்றுக்குட்டி கூட ஈஸியாக செனம் பிடிச்சிரும். ஆனால் ஒரு சில கன்றுக்குட்டிகள் அதுக்கும் அந்த மூக்கல்ல பலதானியங்கள் அது மாதிரி அரைச்சி ஊற்றுனுங்கன்னா நேச்சுரலாகவே வந்து நம்ம செனை பிடிக்க வச்சிடலாம். ஆனால் அந்த மூன்று மாதத்தை மூன்று மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாலை கறந்துட்டு விடுற மாடுகள் செனை பிடிச்சிருமா அப்படின்னு கேட்டால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா மாடும் செனை பிடிக்கணும் இல்லை, எல்லா மாடும் செனை பிடிக்காதுன்னு இல்லை. என்னடா அவன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லாதுன்னு பார்க்காதீங்க. ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா செனை பிடிக்காது நேச்சுரலாகவே. என்ன காரணம்னா அதோட எதுனா ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அப்படி எல்லா மாடெல்லாம் சேல் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா. மூணு மாதத்தில் மேக்ஸிமம் ஹச்எஃப் பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் வந்து கறவைத்திறன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். மூணு மாதத்தில் ஹச்எஃப்பை நீங்கள் போய் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். நீங்கள் முடிஞ்சளவு நீங்கள் சொல்கிறது ஜெர்சி ஓரியன்டாக தான் வரும். ஓகே, ஜெர்சினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மூணு மாதத்தில் செனை பிடிச்சிரும் அதிகமாக. ஆனால் ஹச்எஃப் அது மாதிரி மூணு மாதத்தில் கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஹச்எஃப் மாடு பொதுவாக ஒரு ஆறு மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு மூணு மாதம் போயிட்டாலும் ஊசி போட்டப்புறம் ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு பார்த்திங்கன்னா அதிகபட்ச பால் குறையும். அதுக்கு மீறி போகுதுன்னா ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, ஓகேங்களா. அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க.
ம் அடுத்து இன்னொரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நண்பா என்னோட நண்பன் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் மாட்டு பண்ணை வச்சுருக்காராம். இவர் வந்து கடலூரில் இருக்காராம். அங்கேருந்து வந்து மாட்டு மாட்டு வாங்கிட்டு வந்து இங்கே வளர்த்தோன்னா கிளைமேட் ஓரியன்டாக எதுனா பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகேங்க, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஹெச்எஃப் மாடலாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கேட்டால் நம்ம ஊர் மாடே கிடையாது, எல்லாம் வெளியூர் மாடுகள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடிய மாடுகள். என்ன ஆகுனா, இப்போ பெங்களூரில் இருக்கிற மாடு இங்கே வந்தால் என்ன பண்ணுவோம், கிளைமேட் தாங்காமல் உடம்பு சரியாக போகுமா? அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. இப்போ பெங்களூரில் நல்லா கூலிங்கான கிளைமேட்டுன்னு நினைக்கிறேன். அந்த கூலிங்குக்கு ஏற்ற மாதிரி கறவை திறன் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். அதே நம்ம பகுதியில் வரும்போது வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கறவை திறனில் வந்து ஷார்ட்டேஜ் வரும். ஓகேங்களா, அங்கே பத்து லிட்டரு கறக்கிற மாடு இங்கே வந்தால் ஒரு எட்டு லிட்ரு ஏழு லிட்ரு அந்த ரேஞ்சு தான் வரும். ஏன்னா அது உடல் வெப்பநிலையை பாதுகாத்துறதுக்காக அந்த மில்கை வந்து அது வந்து எடுத்துக்கும். அதுதான் உண்மை. மாடுகள் நேச்சுரலாகவே நம்ம ஏரியா மாடுகள், சிந்து மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஓகே, நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், ஒன்றும் இஷ்யூ ஆகாது. ஆனால் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர மாடுகள் பார்த்திங்கன்னா கிளைமேட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட பாலை எடுத்துக்கொள்ளும். இல்லை கிளைமேட்டை மேனேஜ் பண்ணுற நம்ம மரத்துக்கடியில் கட்டுறது, ஃபேன் போட்டு ஒரு ஓலை கொட்டாய்க்குள்ளே வச்சுருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணால் அந்த கரையை வந்து மீட் எடுத்துடலாம். ஓகேங்களா, இது மாதிரி விஷயங்களும் இருக்குது. கிளைமேட் ஓரியன்டாக வந்து மாட்டுக்கு ரொம்ப பிரச்சனையாகிறது, இஷ்யூ ஆகுறது வெயில் விட்டால் வேணால் வருமோ தவிர கிளைமேட்டுக்கும் மாடு வளர்ப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒன்று, நம்ம ப்ராப்பராக நிழலில் கட்டிங்கன்னா போதும். எவ்வளோ வெயில் வெயிலாக இருந்தாலும் ப்ராப்பராக இருக்கணும். அதிகமாக வெயிலாக இருந்தால் பார்த்திங்கன்னா அந்த ஓலை கொட்டகையை பயன்படுத்தினா வந்து வெயிலோட அளவு குறையும். நீங்கள் ஃபேன் கூட போட தேவையில்ல. நேச்சுரலாகவே ஓலை கொட்டகையில் வந்து காற்று நல்லா குளிராக வரும். அதேமாதிரி வெயிலில் கட்டாமல் தான் சரிங்க. அதே மாதிரி பால் அளவு மட்டும் குறையும். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல கூலிங் அதிகமாக இருக்கா, இங்கே கம்மியாக இருக்கா, அது மாதிரி பால் அளவு மட்டும் குறையும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, ஒரு பெரிய கமெண்டுங்க. இதுதான் உண்மையான விவரம். மாடு வளர்க்க வருகிறோம் என்று வீடியோவில் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கலாம் என்று வீடியோ போடுகிறார்கள். அதை நம்பி பலர் உண்மை நிலவரம் தெரியாமல் சிக்கி கொண்டு விடுகிறார்கள். பத்து மாடு வைத்திருப்ப வைத்திருந்தால் பத்து மாடும் வருடம் முழுவதும் பால் தராது. கன்று ஈன்ற மூணு மாத மாதம் தான் முழு பால் அளவு இருக்கும். மூன்று மாதத்தில் சினை ஊசி போட்டால் அதிலிருந்து ஒவ்வொரு மாதமும் பால் குறைய ஆரம்பித்து ஏழாம் மாதத்தில் சுத்தமாக பால் கறக்க முடியாது. அதிலிருந்து கன்று என்று மீதமுள்ள மூணு மா மூன்று மாதம் வருமானம் இல்லாமல் கை செலவில் தான் தீனி வாங்கி போட வேண்டும். ஒரு மாட்டிற்கு குறைந்தது பால் கறவை இருந்தாலும் இரநூத்தம்பது ரூபா செலவாயிடும். ஓகேங்களா, இது வந்து எப்படின்னா இப்போ மோஸ்ட்லி இந்த ரொம்ப அவசரத்தில் ஃபார்ம் வைக்கிறாங்க தெரியுமா, மாட்டு பண்ணை வச்சா இவ்வளோ லாபம் வரும், அவ்வளோ லாபம் வரும். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாட்டு பண்ணையில் எவ்வளோ நாள் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவு மில்கோட கெப்பாசிட்டி கொஞ்சம் ஹையாக இருக்கும். சென ஊசி போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைஞ்சிட்டே வரும்போது ஏழு மாதத்தில் பாலோட அளவு குறைஞ்சிரும். அதுக்கு மேலே ஏழு மாதத்தில் நம்ம பால் நிப்பாட்டிடணும். அதுதான் வந்து அந்த கன்றுக்குட்டி வளர்கிறதுக்கு நல்லா உதவியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு மேலே அந்த மூன்று மாதங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மாடு நல்லா நம்ம வழக்கமாக கொடுக்குற தீனியை தான் கொடுக்கணும். நீ செனையாயிட்ட அதுக்குன்னு உனக்கு தீனி கொடுக்காம விட்டுறலாமா அப்படிலாம் கேட்டால் கூடாது. அதுக்கு கொடுக்க வேண்டிய தீனியை கொடுத்துட்டே இருந்தால் தான் அந்த கன்று இன்று அடுத்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா கறவையோட லெவல் வந்து ஹையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் அந்த செலவுகள் ஃபுல்லாக நம்மளுக்கு தான். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வந்து அதோட செலவை நாம் தான் பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா தாராளமாக ஆகும். அதுக்கு தான் ஒரு ரொட்டீனாக ஒரு அஞ்சு மாடு கறவை அஞ்சு மாடு செனை இருந்தால் இதில் வர ஒரு ஆவரேஜாக அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் பண்ணனா. அதுக்கு தான் சொல்கிறது, நம்ம ரெண்டு மாடை வச்சுக்கின்னு ஒரே நேரத்தில் கறவையை கறந்த ரெண்டு நிப்பாட்டினா லாஸ் ஆகிற மாதிரி தான் தெரியும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது சொந்த தீனியாக ஓரளவு பசுந்தீவனம் சொந்தமாக இருந்துட்டோம், வைக்கோல் வெளியில் வாங்காமல் ஓரளவு தீவனமாக கட்டுப்படி பண்ணி போட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட்டு. ஓகேங்களா? பொதுவாக மாட்டு பண்ணையில் வந்தோடனே வருஷம் ஃபுல்லாக லாபம் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி மாடுகள் வேண்டும் நம்மக்கிட்ட. கரெக்டாக ப்ராப்பராக நம்மக்கிட்ட செட்டில் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா மாடுங்க. அது மாதிரி இருந்தால் நோ இஷ்யூங்க. நாமளுமே இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மழையாக பொழிஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒன்று பசுந்தீவனம்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் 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 அப்படியே ஓரளவு டெவலப் பண்ண சொல்லியிருக்கேன். நாம் வந்து இப்போதைக்கு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கமெண்ட்ஸை பார்த்தோம். இதுக்கு மேலே வரக்கூடிய கமெண்ட்ஸுக்கு வந்து ஒன்று ஒன்றா பதில் இது மாதிரி டெய்லி ஒரு ஒரு வீடியோ வரும். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.